நீர் இணையாக்க வேண்டாம் அப்படி செய்தால் நீர் பழிக்கப்பட்டவராகவும் உதவியற்றவராகவும் அற்றவராகவும் அமைந்து விடுவீர் அவனை வேறு எவரையும் நீர் வழங்கராகாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் உம்முடைய இறைவன் விதித்திருக்கின்றான் அவ்விருவரில் ஒருவரோ அல்லது அவர்கள் இருவருமோ உம்மிடத்தில் நிச்சயமாக முதுமையடைந்துவிட்டால் அவர்களை உஃப் சி என்று சடைந்தும் சொல்ல வேண்டாம் அவ்விருவரையும் உம்மிடமிருந்து விரட்ட வேண்டாம் இன்னும் அவ்விருவரிடம் கனிவான கண்ணியமான பேச்சையே பேசுவீராக இன்னும் இரக்கம் கொண்டு பணிவு என்னும் இரக்கையை அவ்விருவருக்காகவும் நீர் தாழ்ந்துவீராக மேலும் என் இருவ இறைவனே நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னை பரிவோடு அவ்விருவரும் வளர்த்தது போல் நீயும் அவர்கள் இருவருக்கும் கிருபை செய்வாயாக என்றும் கூறி பிரார்த்திப்பீராக பெற்றோரை நடத்துவது பற்றி உங்களுடைய உள்ளங்களில் இருப்பதை உங்களுடைய இறைவனே நன்கறிவான் நீங்கள் சாலிகானவர்களாக இறைவன் ஏவலுக்கு இசைந்து நடப்பவர்களாக இருந்தால் உள்ளத்தில் இருந்து உங்களில் எவர் மன்னிப்பு கோருகிறாரோ அத்தகைய மன்னிப்பு கோருபவர்களுக்கு அல்லாஹ் மிக மன்னிப்போனாக இருக்கின்றான் இன்னும் உறவினருக்கு அவருடைய உரிமை பாத்தியதைகளை கொடுப்பீராக மேலும் ஏழைகளுக்கும் வழிபோக்கர்களுக்கும் அவரவர்களுக்கு உரியதை கொடுத்து விடுவீராக வீணாக பொருளை விரயம் செய்யாதீன் வலைக்கும் சகோதரர் அடுத்ததாக வரவேற்புரை சகோதரர் ஆசாத் ரக அஸ்லாம் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனும் ஆகிய உள்ள அருளாவையும் திருப்பயிரால் இந்த மிகச்சிறந்த விழாவினை ஏர்வாடி ஈமான் ஏற்பாடு செய்து இதிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள் அனைவரையும் வருக வருக என ஏர்வாடி ஈமானின் சார்பாக வரவேற்கிறேன் நம்முடைய ஆலிஜனா அப்துல்லா அவர்களை அறிமுகப்படுத்த தேவையில்லை நீண்ட நெடிய காலமாக தமிழகத்திலே பல்வேறு சமுதாய பணிகளிலே ஈடுபட்ட அவர்கள் தற்காலங்களிலே இஸ்லாமிய பணிகளிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு மிகச்சிறப்பான அளவில் கிஞ்சிற்றும் நேரம் இல்லாமல் தினமும் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள் அவருடைய உரையை கேட்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைத்திருக்கின்றது இறைவனுக்கு நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் கொண்டிருக்கின்றோம் ஈமான் ஈமானுடைய வரலாறை இங்கே ஈமானை தோற்றுவித்தவர்கள் ஜனாப் சாஃபி அவர்கள் ஜனாப் சார் அவர்கள் ஜனாப் ஜின்னா சார் அவர்கள் மற்றும் ஜனாப் அபுபக்கர் அவர்கள் போன்றவர்கள் இந்த ஈமானை துபையிலே ஆரம்பித்து பல்வேறு சேவைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஈமான் துபை மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகின்றது அதன் ஒரு பகுதியாக மக்களிடையே விழிப்புணர்வையும் சமுதாய உணர்வையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு இதுபோன்ற தொடர் கூட்டங்களை ஈமான் ஏற்பாடு நடத்தவிருக்கின்றது மீண்டும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன் வசதிகள் ஜசாக் அல்லா சகோதரர் ஆசாத் அவர்களுக்கு அவர் நன்றி உரைக்காக அடுத்ததாக நம்முடைய ஏர்வாடி இந்த பொதுக்கூட்டத்தை நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஈமானை பற்றி அதனுடைய தோற்றம் அது ஆற்றிய நற்பணிகள் இன்னும் ஆற்ற வேண்டிய செயல்பாடுகளை குறித்து ஜனாப் ஜமால் சார் அவர்கள் தங்கள் முன்னால் பகிர்ந்து கொள்வார்கள் சார் ம்மத்துள்ளா பார்த்தோம் இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு ஏர்வாடி ஈமான் சமீபத்தில் ஏர்வாடியில் சமீபத்தில் ஆரம்பிக்கிட்ட அந்த ஈமானுடைய ஏற்பாடுபடி இந்த நிகழ்ச்சி அருமையான முறையில் நடக்கவிருக்கிறது அதற்கு தலைமை தாங்க புதுவையான நிகழ்ச்சியிலே இஸ்லாமிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கிற டாக்டர் அப்துல்லா அவர்களுக்கும் மற்றும் ஏர்வாடி ஐக்கிய ஜமாத் தலைவர் அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கின்ற பெரியோர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் முதலில் எனது இதயங்கள் இந்த செலத்தை கூறிக்கொண்டு ஈமானுடைய தொகை எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது அதனுடைய செயல்பாடுகள் என்ன என்பதை ஒரு சில நிமிடங்கள் உங்களிடம் விளக்க உங்களுக்கு முன் நான் வந்திருக்கிறேன் நான் வந்து துபாய்க்கு போயிருந்தேன் அப்பொழுது ஏர்வாடியில் இருந்து குறிப்பிட்ட ஒரு சிலர்கள் தான் துபாய்க்கு வந்திருந்தார்கள் அவர்களே நானும் ஒரு அவ்வாறு இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏற்கனவே எங்களுக்குள்ள சில எண்ணங்கள் இருந்து கொண்டிருந்தன ஏதாவது அமைப்பு அமைக்க வேண்டும் ஊர் மக்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே ஜனாப் சாவி அவர்களுக்கு ஏழை கம்பருக்கு உதவி கேட்டு முதலில் ஒரு தபால் வந்தது எங்களுடைய எண்ணத்துக்கேற்ப தபால் வந்ததும் பொருத்தமாக இருந்தது நாங்கள் என்ன செய்தோம் என்றால் உடனே நாலஞ்சு பேர் கலந்து அப்படி நாங்கள் ஒரு சிலர் தான் கலந்து கொள்ள முடியும் அந்த நேரத்தில் நாங்கள் கலந்து அந்த குமருக்கு வேண்டிய உதவிகளை ஒரு எங்களால் முடிந்த ஒரு அம்மன் நாங்கள் அனுப்பி கொடுத்தோம் அதற்கு பின் இன்னொரு குமருக்கு உதவி கேட்டு வந்தது அதையும் செய்து கொடுத்தோம் அப்பொழுது நம்மளது ஏன் ஒரு அமைப்பு ஏற்படுத்தக்கூடாது என்ற எண்ணம் எங்களிடம் அப்பொழுது தோன்றியது உடனே அபுபக்கர் ஜின்னா அவர்கள் ஷாபி அவர்கள் நான் அவுபக்கர் அலிமாலிக் பக்கீர் மொய்தீன் இந்த ஒரு சிலர்கள் அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் இருந்தார்கள் அந்த காலத்திலே வந்து வாகன வசதி கம்மி போன் தொடர்பு கிடையாது இப்பொழுது எங்க இருந்தாலும் ஒரு நிமிஷம் தொடர்புண்டு யாரையும் கிடையாது அதனால அங்கே இருக்கிற கூடிய ஒரு அமைப்பு அமைக்கலாம் என்று அமைப்பை நாங்கள் அமைத்தோம் அமைத்து பொதுவாக அமைப்பு உதவி செய்த அமைப்பு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கும் பொழுது அந்த காலத்தில் என்னன்னா முதல்ல யாருக்கு உதவி பண்ணணுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா ஆரம்பத்தில் ஏழைக்கு தான் அதான் ஃபஸ்ட்டு முதல்ல அந்த இதுதான் எல்லாருக்கும் என்ன இருந்தது அப்புறம் மதரசா இப்பொழுதுதான் கல்விக்கும் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் மற்ற பொது காரியங்களும் செய்ய வேண்டிய எண்ணங்கள் அது படிப்படியாக தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது அப்போ என்ன செய்யலாம் என்று ஒரு சந்தா என்று ஆளுக்கு பத்து கிராம் ஏற்பாடு செய்தோம் அப்பொழுது மதிப்பு ரூபாயின் மதிப்பு ஒரு கிராமத்துக்கு இரண்டு ரூபாய் தான் மதிப்பு ஒரு ரூபாய்க்கு ரெண்டு அதாவது ஒரு கிராமத்துக்கு ரெண்டு ரூபாய் வாங்கிருப்பாங்க நாங்க வாங்கி கொண்டிருந்தார்கள் அந்த காலகட்டத்திலுமே அவ்வளவு மனவு வந்து எங்களுக்கு பத்து கிராம் பதினஞ்சு கிராம் தந்து கொண்டிருந்தார்கள் நாங்கள் குமருடைய விண்ணப்பங்கள் வந்து நாங்கள் கலந்த ஆசிரியர் ஆலோசித்து ஒரு குமருக்கு ஆயிரத்தி தான் முதலில் அனுப்பினோம் அப்பொழுது ஆயிரத்தி ஐநூறு என்பது இப்பொழுது ரூபாய் இன்னைக்கு ஒரு கிராம்ஸ்க்கு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் பன்னிரெண்டு ரூபாய் கிடைக்கிறது இன்றைக்கு மண்ணுடைய இந்தியாவின் உடைய வேல்யூஷன் குறைந்து இன்றைக்கி ஒரு திராம்சது பதினெட்டு ரூபாய் கிடைக்கிறோம் இவ்வாறு இருக்கும் பொழுது எங்களுக்கு பல வேலைகள் நிமித்தம் நாங்கள் வேலையை முடித்து விட்டு இந்த பணத்தை எப்படி கலெக்ஷன் பண்ணுவது என்பது நாங்கள் ஒவ்வொரு ஆளாக பார்க்க வேண்டும் அப்போ தான் நாலு குமருக்கு வந்திருக்கோம் உதவி இந்த குமருக்கு செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு இருக்கும் அப்போ எப்படிமே பார்க்கறதே வாகன வசதி கிடையாது அப்போ தான் ஔபக்ஜின்னாவோட அவங்க வந்து சூப்பரேஷாக இருந்தாங்க அதாவது பத்திரிக்கை டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மாதிரி ஏஜென்ட்டை கொண்டு கொடுக்கறது அவங்க காரை வச்சிருந்தாங்க அவங்க நைட்டில் மாட்டாங்க சரியான வேலை பகல்லே வேலை இருந்தாலும் கூப்பிட்ட நேரத்தில் கார் எடுத்து வருவாங்க கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் மெம்பர் இருப்பார் அவரை சந்திக்க போவோம் அவரை சந்திக்க போகும்போது அவர் அந்த இடத்துல இருக்க மாட்டார் எவ்வளவோ முயற்சி எடுத்து போவோம் அவர் இருக்க மாட்டார் வீட்டில் வெளியே போயிருப்பார் இருப்பார் இன்னொரு போய் இப்படியாக நாங்கள் பல சிரமப்பட்டு அந்த பழங்களை நாங்கள் சேகரித்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஈமான் இருபது வருஷத்துக்கு முதலாலேயே நாலரை லட்சம் நாங்கள் குமரனுக்கு உதவி பண்ணியிருக்கிறோம் அருகிலே ஒரு குமருக்கு முழு ஏற்பாடு செய்து நாற்பது செலவழித்து ஒரு குமருக்கு நாங்கள் திருமணத்தை நடத்தி வைத்துள்ளோம் இவ்வாறு செய்து கொண்டிருக்கும் பொழுது பித்ரா பைசா அதையும் நாம் செய்ய வேண்டுமே என்று அங்கு உள்ள நமது ஏற்பாடையைச் சேர்ந்த மெம்பரிடம் பித்ரா பைசாவை கலெக்ஷன் பண்ணி அதில் சில முக்கியமான நபர்களையும் நாங்கள் சந்திப்போம் பித்ரா பைசை கலெக்ட் பண்ணி ஊருக்கு அனுப்பி அதுக்கு இங்கே அரிசி நாங்கள் சப்ளை செய்தோம் அதற்கு மிகுந்த உதவியாக இருந்தவர் எங்களுக்கு வரக்கிழை ஆசாத்தவர்கள் கிட்டத்தட்ட பத்து மூடை பதினஞ்சு மூடை அரிசி நாங்கள் அப்படி சப்ளை பண்ணுறோம் இந்த பதினஞ்சு மூடை அரிசியையும் அவர்கள் முதலிலே தனது கையிலிருந்து பணத்தை போட்டு அவ்வளோ சப்பிரசிப்பார்கள் அதன் பின் நாங்கள் அங்கிருந்து வசூல் பெய்து அந்த பணத்தை நாங்கள் அவருக்கு அனுப்பினோம் அந்த அளவுக்கு எங்களுக்கு வரக்கடை ஆசாத் அவர்கள் ரொம்ப உதவி பண்ணார்கள் எங்களுடைய பணங்களை டிடி அனுப்பி குமரனுக்கு செய்யும் பொழுது எங்களுக்கு பிரதிநிதியாக கூனி பீர் முகமது என்பவர்கள் இருந்தார்கள் அவர்களிடம் அந்த டாப் அனுப்புவோம் அவர்கள் உரியவர்களிடம் கொடுத்து அந்த பணத்தை சேர்த்துப்பார்கள் இந்த மாதிரி எங்கள் பணிகள் அங்கு தொடர்ந்து கொண்டிருந்தது இப்பொழுதும் அது தொடர்ச்சியாக ஏர்வாடி ஈமான் அதை செய்து கொண்டிருக்கிறது இருக்கிறது அது நல்ல மாதிரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது சிறிய வரை கொடுத்து கொள்கிறேன் ஜனம் ஜமால் சார் அவர்கள் மஷல்லா ஒவ்வொரு அமைப்பும் தன்னுடைய நற்பணிகளில் எவ்வளவு நீண்ட நெடிய காலம் நிலைத்திருக்கிறது அது செய்யக்கூடிய நற்பணிகளின் மூலம் நல்லா ஜெலஸான தாலா அதன் பால் பணி செய்யக்கூடிய உழைக்கக்கூடிய சகோதரர்க்கு கூடிய நன்மைகளில் ஆரம்ப காலம் தொட்டு இந்த நற்காரியங்களுக்கு யார் வித்திட்டார்களோ அவர்கள் முதல் இன்ஷா நிச்சயமாக அவருக்கு கொடுப்பான் அவர்களுடைய எண்ணங்களும் முயற்சிகளும் வல்ல ரஹ்மானுடைய பொருந்துதலுக்கு உரிய வகையில் இருக்க வேண்டும் என்பதை நாமும் துவா செய்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் சகோதரர் நம்முடைய சிறப்பு பேச்சாளர் டாக்டர் அப்துல்லா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் இன்னும் இரண்டு ஒரு நிமிடங்களில் வந்து சேர்ந்துவிடுவார்கள் என்றால்தான் இந்த ஈமான் எவ்வாறு உருவானது என்ற விதத்தை பற்றி ஜமால் சார் அவர்கள் மிக தெளிவாக நம்மிடையே பகிர்ந்து கொண்டார்கள் இந்த ஈமானுடைய ஏர்வாடி பிரதிநிதியாக ஜனாப் இன்ஜினியர் சாஹிப் அவர்கள் இருந்தாங்க மக்களினுடைய அப்ளிகேஷன் விண்ணப்பங்களும் தேவையான உதவிகளும் அதிகப்படியான காரணத்தினால் மக்களுக்கு தொடர்புகளும் நெருக்கமானதாக இருக்க வேண்டும் என்பதை கருதி சமீப காலமாக ஏரோடி ஈமான் முகல்லா வாரியாக தன்னுடைய பிரதிநிதிகளை அமைத்திருக்கிறது ஒவ்வொரு முகல்லாக்கும் தனித்தனி பிரதிநிதிகளை ஏற்படுத்தியிருக்கிறோம் மேல முகலத்துக்கு ஓ எஸ் சதக் என்ற சகோதரர் அவங்க இருக்காங்க நடுமுகலத்துக்கு மரக்கடை ஆசாத் கக்கா இருக்காங்க கீழமுகலத்துக்கு முத்துவாப்பா இருக்காங்க பைத்துசலாம் முகல்லாக்கு டாக்டர் ஜமீல் இருக்காங்க லெப்பே உளவுக்கு காணாமன அப்பான்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க தெருக்கு சகோதரர் மொய்தின் இருக்காங்க ஸோ உங்களுடைய முகல்லாக்களில் தேவையுடைய சகோதர சகோதரிகளுக்கு உதவிகள் ஏதும் தேவைப்படுமானால் மேற்கூறிய நபர்களை நீங்கள் அணுகினால் அவர்களுக்கான எல்லா உதவிகளையும் இன்ஷால்லா முடிந்த அளவிற்கு ஈமானால் பெற்றுத்தர இயலும் இதில் இந்த ஈமான் ஏர்வாடி மக்களுக்காக முக்கியமாக மாணவ மாணவிகளுக்கும் ஏர்வாடனுடைய வளர்ச்சிக்காக மட்டுமே அதிகம் அதிகம் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய உழைக்கக்கூடிய இன்ஷா ஒரு நல்ல அமைப்பு இது எந்தவித குறிப்பிட்ட அமைப்பை சார்ந்ததோ இயக்கத்தை சார்ந்ததோ குறிப்பிட்ட ஜமாத்தை சார்ந்ததோ அல்ல முழுக்க முழுக்க ஏர்வாடி மக்களின் நலனுக்காகவே பாடுபடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த அமைப்பை கொண்டு மென்மேலும் எங்ககிட்ட ஈமான்ல இருக்கக்கூடிய எதிர்கால திட்டங்களும்ல நனவாக வேண்டும் என்பதை நீங்களும் உங்களுடைய துவாக்களில் சேர்த்துக் கொள்ளுங்கள் அறிமுகத்தை வந்து இந்த மேடையில் வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம் நேர்மின்மையால் அது இயலாம இருக்குது தேவைப்படக்கூடிய சகோதரர்கள் உங்களுடைய முகலாத்தனுடைய பிரதிகள் தேவை அப்படின்னு சொன்னா தனிப்பட்ட முறையற்ற நம்ம கூட்டு போய் உங்களோட அறிமுக